அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் குட்டி ஜப்பான் சிவகாசிக்கு வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தீபாவளி வந்திருக்கு. இந்த தீபாவளிக்கு எங்கே பட்டாசு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படி நம்ம சர்ச் பண்ணும்போது சூப்பரான ஒரு கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி கண்ணன் கிராக்கர்ஸ். பல வருஷமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப விலை குறைவு. இப்போ என்ன ரேட்லேருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாயிலேருந்து இங்கே பட்டாசு ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஹோல்சேல் கடை, ரீட்டெயிலுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹோல்சேலுக்கு என்ன ரேட்டுக்கு பண்ணுறாங்களோ அதே ரேட்டுக்கு அப்படியே ரீட்டெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். தீபாவளி ஆரம்பிச்சதுலேருந்தே ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி, ஃப்ளவர் பாட்ஸு, சக்கரை தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப விலை குறைவாக வந்து வெறும் பதினோரு ரூபாயிலேருந்து இங்கே கம்பி ஸ்டார்ட் ஆகுது. கம்பி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. பத்து சிஎம்லேருந்து ஐம்பது சிஎம் வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குது. வெறும் பதினோரு ரூபா மட்டும்தான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ்லேயே நிறையா இருக்குது. Super deluxe, Ashoka, special, big, small இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து பிக்கு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ளவர் பாட்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்குது. கலர் கோட்டிலேருந்து இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸு இதெல்லாம் வந்து வேறு லெவலாக இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரம். இந்த சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பிளாஸ்டிக் வீலோட வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வீலோட இருக்குது, பிக்கு இருக்குது, ஸ்மாலு இருக்குது, டீலக்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸு இந்த சக்கரத்தில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பென்சில், இந்த பென்சிலை பாருங்கள், ஸ்டார் ரைன். டைமிங் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக போய்கிட்டு இருக்கும். அப்படியே ஒரு ரைன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்டார் ரைன் அப்படின்றது இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சவர், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டைமிங் நல்லாயிருக்கும். இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா பீகாக்கு, நம்ம பீகாக் ரொம்ப நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்மகிட்ட வந்து ஸ்மால் இருக்குது, பிக்கு இருக்குது, படா பீகாக்கு இன்னும் நிறையா இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரோடே ஃபுல் கவர் பண்ணும். கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயும் அஞ்சு டைரக்ஷன், சின்னதுலேயே வந்து அஞ்சு டைரக்ஷன் இருக்கிற மாதிரி சூப்பரான டான்சிங் பீகாக் அப்படின்றதும் இருக்குது. டின் ஐட்டம் வேணும் பார்த்தீங்கன்னா டின்னு ஸ்மால்லேருந்து பெருசு பெருசு வரைக்கும் நிறையா இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் அப்படிங்கிற மாதிரி டின் ஐட்டம் இருக்குது. சிங் பாப் அப்படின்றது இருக்குது. அப்படியே ஃபாக்ஸ் ஸ்டாரு, சிங் பாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. இது பார்த்தீங்கன்னா பீகாக்கு ஃபெதர் சூப்பராக இருக்குது, வெறும் நூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபெதர் ஐட்டம் தான், ஃபவுண்டைனு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ குண்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா குண்டுலேயும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. டிஜிட்டல் இருக்குது, கிளாசிக் இருக்குது, கிங் ஆஃப் கிங் இருக்குது. இப்போ டிஜிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டி அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். ஜல்லிக்கட்டு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ட்ரோன் ஷாட்டு வீடியோலாம் எடுத்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி பட்டாசுலாம் நீங்கள் ட்ரோனில் வச்சு வெடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரோன் பட்டாசு அப்படிங்கிறதுலாம் நிறையாவே இருக்குது. ரொம்ப ரொம்ப விலை குறைவு தான், நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிலிண்ட்ரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்தால் நியூ வெரைட்டி, அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்ட்ரு. ஃபஸ்ட்டு ஸ்மோக் வரும், அதுக்கப்புறம் வந்து பேப்பராக வந்து வெடிக்கும். ஸோ வந்து இதுவும் இருக்குது. அப்படியே ஃபோட்டோ ஃப்ளாஸு, நம்ம செல்ஃபி எடுப்போம், ஃபோட்டோ எடுப்போம், எல்லாமே எடுப்போம். அந்த மாதிரி ஃபோட்டோ மாதிரியே வந்து பளிச்சு பளிச்சுன்னு வர்ற மாதிரி ஃபோட்டோ ஃப்ளாஸ் இருக்குது. இப்போ வந்து நியூ ஐட்டம் கிட்டாரு. ஸோ வேறு லெவலு, அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா அந்த கிட்டார் நல்லாயிருக்கும்.
Rainbow colour full smoke. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட் மூவிங். இது வந்து தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் திருமணம் இல்லை ஊர் ஃபங்க்ஷனு இன்னும் நிறையா விசேஷங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மோக்கெலாம் நிறையா போய்கிட்டு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பென்சில் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஃபயர் லைட் அப்படின்னு இருக்குது, மேஜிக் லைட் அப்படின்னு இருக்குது. இன்னும் நிறையா வெரைட்டிஸ் வந்து பென்சில் ஐட்டத்தில் இருக்குது. இந்த க்ரீன் லேசரு, பாப்கார்னு, பாப்கார்ன் மாதிரி சவுண்டோட எஃபெக்டோட சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் ரோல் கேப் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே விரும்புறதெல்லாம் ரிங் கேப் தான். ஸோ ரிங் கேப்பும் இருக்குது, அதுக்கு உண்டானதும் இருக்குது, சூப்பராக இருக்கும். ஸோ ஒன் சவுண்ட் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. குருவி வெறும் ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பாக்கெட் எடுத்திங்கன்னா ஆறு ரூபா தான். நீங்கள் பண்டல் பண்டலாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு சவுண்டு நல்லாயிருக்கும், எஃபெக்ட் நல்லாயிருக்கும், பெருசாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஜல்லிக்கட்டு இருக்குது, நாற்பது ரூபா தான். சவுண்டு சூப்பராக இருக்கும். கோல்டு லட்சுமி இருக்குது, மூன்றரை இன்ச்சு லட்சுமி இருக்குது, மூணு இன்ச்சு லட்சுமி இருக்குது, நாலு, நாலரை, இப்படி எல்லா வகையான ஐட்டமும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா செவன் ஷாட்டு சூப்பராக இருக்கும். மேலே போய் சூப்பராக வெடிக்கும். ஏழு ஷாட் அடிக்கும் இதில். ஸோ இது வந்து இப்போ பம்பரம், பம்பரம் மாதிரி நல்லா சவுண்டோட சூப்பராக சுற்றும். இந்த பம்பரம் இருக்குது. அப்படியே ராக்கெட்டு பார்த்தீங்கன்னா ராக்கெட்டும் இருக்குது. சின்ன ராக்கெட்லேருந்து பெரிய ராக்கெட் வரைக்கும் விசிலிங் ராக்கெட்டு அப்படின்னு பல வகையான ராக்கெட் இருக்குது. விசிலிங் ராக்கெட் இருக்குது, இந்த சவுண்டோட போய் வெடிக்கும் அந்த மாதிரி ராக்கெட் இருக்குது. நிறைய ஐட்டம் ராக்கெட்டில் இருக்குது. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது செல்ஃபி. இந்த பொம்மையை பார்த்தாலே உங்களுக்கு அழகாக இருக்கும், வாங்கணும் அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக் அப்படின்றது, செல்ஃபி ஸ்டிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கையில் பிடிக்கிற ஐட்டம் தான் அது. ஸோ இப்போ பார்க்குறது ஃபவுண்டைன் ஐட்டம், அஞ்சு கலராக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ அவுட்டு பார்த்தீங்கன்னா மேலே போய் ஒன்று வெடிக்கும், இல்லை ரெண்டு மூணு வெடிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து போகிற மாதிரி ஷார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ஷாட் இருக்குது. உங்களுக்கு இருபத்தஞ்சு ரைடரு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைடரு இருபத்தஞ்சு ரைடரு மேலே போய் சர்ரு சர்ருன்னு போய்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. முப்பது ஷாட்டு இருக்குது, அறுபது ஷாட்டு, நூற்றி இருபது ஷாட்டு, இரநூத்தி நாற்பது ஷாட்டு, இப்படி நிறையா ஐட்டம் வந்து இருக்குது. அவுட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கிற மாதிரி அஞ்சரை அஞ்சு ஆறு இன்ச்சுக்கு வேணும் அப்படின்னாலும் பெருசு பெருசாக இருக்குது. ராக் ஸ்டார் அந்த மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்று பற்ற வச்சா போதும், ஊருக்கு பல ஊர்களுக்கு தெரிகிற மாதிரி நிறையா கவர் பண்ணும். கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ஐட்டத்துலேருந்து ஐம்பது ஐட்டம் வரைக்கும் நிறையா இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, வந்து சூப்பராக இருக்கும். இது ஒன்று வாங்கி வச்சாலே போதும், ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி வாங்கி வெடிச்சுக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு காம்போ ஃபேமிலி பேக் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்போ ஃபேமிலி பேக்கும் இருக்குது. மூணாயிரரூவா, அஞ்சாயிரரூவா, ஏழாயிரரூவா இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி தனித்தனியாக சொல்லாமல் மொத்தம் ஒரு பேக்கேஜாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஐட்டமும் இங்கே வந்து மொத்தமாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே வந்து கடைகள் இருக்குது. உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கோ இல்லை ஊர் திருவிழாக்களுக்கோ இங்கே வந்து வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை குறைவாகவே இருக்கும். ஸோ இந்த பட்டாசுலாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வரலாம். ரொம்ப ரொம்ப குறைவான விலைக்கு தரமான பட்டாசுலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு அதெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம வீடியோவில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாத்தூர்லேருந்து சிவகாசி போகிற ரோடு, மீனம்பட்டி பஸ் ஸ்டாப்பு. அந்த மீனம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் இறங்குனீங்கன்னா தி கண்ணன் கிராக்கர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் சிவகாசிலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ரைட்டில் இறங்குனீங்கன்னா அப்படியே பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து தி கண்ணன் கிராக்கர்ஸ் அப்படின்றது இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க ஆர்டர் போடுங்க, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க.